ரெட்டவயல் அணிக்கு மேலும் வெற்றி புள்ளி சேர்க்கப்படுகின்றது. ரெட்டவயல் அணிக்கு மேலும் வெற்றி புள்ளி. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள். மீண்டும் வருகிறோம். ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள். பாயிண்ட் ரெட்டவயல். பேரை பேரை இரண்டு. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள்.
அஞ்சு வரல முடியலனே. அவன் நல்லா நெஞ்சில டபக்குன்னு கொடுத்தானே, கரெக்டா பிடிக்கிற மாதிரி.
படம் ஓடுதாடாப்பா? வீடியோ போடலையா? வீடியோ ஓடுஞ்சாலையா? கச்சேரி படம் ஓடுஞ்சாலே எனக்கு ஓடுஞ்சாலையா?
அது ஓடிக்கிட்டே தான் இருக்குது காலையில இருந்து.
ரெட்டவயல் அணிக்கு ரெட்டவயல் அணிக்கு மீண்டும் வெற்றி புள்ளி. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள். ரெட்டவயல் அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. ஆட்டத்தின் கடைசி ஒன் பிளஸ் டூ ரெட்டவயல் அணிக்கு மேலும் மூணு பாயிண்ட் சேர்க்கிறது. ரெட்டவயல் அணிக்கு மேலும் வெற்றி புள்ளி.
சொல்றா சதீஷ். டேய் இன்னும் இன்னும் அமுச்சு விடலடா.
ரெட்டவயல் அணிக்கு மேலும் வெற்றி புள்ளி.
டேய் நெட் இல்லடா.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
நான் கடைசி நம்ம தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கோம் மூணாவது லீக்கு.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
ஒன்னும் கேட்கலடா, தெளிவாவே கேட்கலடா. ஆ நம்ம தான் கூட பாயிண்ட் இருக்கோம். ஆ ஆ ஏய் இந்த வின்றா வின்னு வின்னுடா வின்னுடா. ஹலோ
ரெட்டவயல் அணிக்கு மேலும் ஒரு பாயிண்ட்.
புரியலடா. அவ்வளவுதானே இருக்காங்க. விஜயானந்த் முருகா மட்டும் தானே இருக்கு பெரிய ஆளு, வேற யாருமே இல்லடா.
One point.
முருகா முருகா முரு டேய் யாசினே முருகாட்ட கூட முருகா முருகாட்ட விடு.
Time over. இந்த ஆட்டத்தில் ரெட்டவயல் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
போன் போன் சதீஷ் சதீஷ் சதீஷ்
சரி.
கட் பண்றா வீடியோவை.